போட்டோன்னு நல்ல மாட்டுதான். இதோட கொஞ்சம் சின்னதுன்னா ஜம்முன்னு இருக்கும்.
இது போய் சின்னதை கொண்டு விடக்கூடாது சாமி.
ஏய், என்னென்ன ஒரே சைஸ் மாதிரி மாட்டுதா? ஒரு செட்டாக வரணும்னு நினைக்கிறேன். மீன் போகிறோம் சிலேபி.
ஒரு தரமாக வந்து நிற்க முடியும்.
ஆ, சிலேபிக்கு சின்ன இது ஒரு ஒரு அஞ்சாறு புழு போதாது. அந்த அந்த புழு போதுமே ஜம்முன்னு இருக்கு. மண்ணையும் கொஞ்சம் வேணால் அள்ளி போடுவாங்க.
அந்த ஆள் நடமாட்டம்னால முள் முளைச்சிருக்காங்க.
ம், அது வந்துக்கிட்டே இருந்தால் தான் இருக்கும்.
ஆ, கறிக்கு பிடிக்கிற மாதிரி பரும்பு ஜிலேபி கடிக்கிறேன்.
அது இப்போ தான் மாட்டோம், நம்ம பிடிக்கவே மாட்டாது.
அது நமக்கு தேவைப்படும் போது கடிக்காது.
ம், யார் நீ பிடிங்க. பை வச்சுருக்கீங்களா, எதுனாலும் போட்டுக்கிடும். இது முள் சின்ன முள் என்ன, அதான் நல்லா மாட்டுது போல இருக்குதா.
ம்,
இந்த முள் நல்லா மாட்டும் சின்ன மீனானா. சிலேபிக்கு இந்த மாதிரி தான் போடணும்னா அப்படின்னா.
ஆமாம், ஜிலேபி பொடி மீன் தான்.
ம், இதெல்லாம் உடையாதுல்ல.
ஆ, உடையாது.
சூப்பராக மீன் மாட்டுதுன்னா சா தான சைஸாக மாட்டுது. ஒரு ஆளுக்கு தான் வேணும் இந்த மாதிரி தான். ம், போட்டோன்னு நல்லா மாட்டுது. இதோட கொஞ்சம் சின்னதுன்னா ஜம்முன்னு இருக்கும்.
இது போய் சின்னதை கொண்டு விடக்கூடாது சாமி.
ஏய், என்னென்ன ஒரே சைஸ் மாதிரி மாட்டுதா? ஒரு செட்டாக வரணும்னு நினைக்கிறேன். மீன் போகிறோம் சிலேபி.
ஒரு தரமாக வந்து நிற்க முடியும்.
ஆ,
புழு நிறைய.
இன்னொரு ஒரு மூணு மீன் பிடிச்சி போமா?
ஆமாம்.
நனைஞ்சிட்டு போகிற ரொம்ப செத்துடக்கூடாது பிறலாம்.
அதை இது இது செத்துடக்கூடாதுல்ல.
ஒரு மூணு மீன் நாலு மீன் பிடி. இந்த ஒரு புழு வேணால் காலி பண்ணுங்களா, போயிடும்ண்ணா.
ம். ஆமாம்.
ஏன்னா இதே நிறைய தான் இருக்குது. பாருங்க, போதும். இந்த ஒரு புழு வேணால் காலி பண்ணுங்க. டைமாக
நரம்பு இருந்துச்சுன்னா ரெண்டு முள் இருக்குது.
நரம்பு அங்கே கிடக்கு, நட்டு அங்கே வச்சுருக்கேன். அப்போ இன்னொரு தூண்டி வேறு அங்கே கிடக்குது.
ம்.
அதுலேயும் வரிசையாக இப்போ கொடுத்து போட்டு மீன் தான் நிறைய இருக்கலாம். முள்ளை மட்டும் கரெக்டாக அதில் கட்டிடுங்க. கட்டிட்டிங்கன்னா போதும். அவரை விடாமல் கட்டிட்டிங்கன்னா தூக்கி வீசிடும். ம் இந்த மீன் தான் வேணும். இதை மாதிரி பிடிங்க. இந்த மாதிரி மீன் தான் விராலுக்கு சரியாக இருக்கும்.
ம்.
முள்ளுக்குள்ளே நல்லா கிடக்குங்கண்ணா. முள்ளுக்குள்ளே அப்படியே இறைய தேடி வந்துகிட்டே இருக்கணும்.
அது பாசிகளை கடிச்சிக்கிட்டு
ம் என்னண்ணா திருண்ணா
போட்டுட்டேன். விட்டுட்டு.
பெருசாக தெரியல உள்ள. இந்த புழு மட்டும் காலி பண்ண போவோம்.
ஆ.
டைமாக, ஏன்னா நிறைய இருக்குது மீன்.
ஆமாம்.
இதில் பாதிக்கு விரால் மாட்டினா கூட போதும். எனக்கு ஒரு அஞ்சு ஆறு விரால் மாட்டிடும்.
ஓ.
விராலுக்கு நல்லா உயிரோடு இருந்துச்சுன்னு உடனே வந்து கவ்விடும். அங்கங்கே சுற்றிட்டு இழுத்து கிடஞ்சிடுவாங்க, உடனே கவ்விடும்.
ம்.
இது ஓகே தான் ஓரளவு. ம் இந்த புழுவை மட்டும் வேணால் முடிஞ்சால் காலி பண்ணுங்க. நேற்று எத்தனை ஜிலேபின்னு பிடிச்சிங்க?
நேற்று ஒரு பத்து கன்று கொண்டு போனேன்.
பத்து கொண்டு போயிடுங்க நேற்றும். இங்கே மலமலம் மாட்டிச்சுன்னா அப்படின்னா ஏ முள்ளில் மாட்டிக்கிட்டோம்.
அது அந்த கேரி பேக்கோட கொஞ்சம் லாஸ்ட்டில் தண்ணி போய் விழுந்துச்சு பாரு, அங்கனே வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆமாம்மா. மீதி இருந்துச்சா மீன் அப்படின்னா?
ஆமாம், அஞ்சாறு அஞ்சாறு செத்து போச்சு.
அப்படியா? ஆ
அதனால அங்கனே வச்சுட்டு.
ம் கடைசி மீன் ஜம்முன்னு மாட்டிக்கிட்டு. போதுமான என்ன வேணும்?
போதும்.
ஏன்னா நிறைய இதுலேயே இருக்குது, ரொம்ப மேலே மேலே செத்து போயிடக்கூடாது.
ஆமாம்.
இதுவே நம்ம பிடிச்சாலே அதிகம் தான் இன்றைக்கி.
போதும் போதும் போதும்.
இதுக்கே ஒரு பாதி விரால் மாட்டினாலே போதும்னு நினைக்கிறேன். போயிட்டு விரால் தூண்டி போட்டோம் இன்றைக்கி எப்படியாது.